ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் பணம் வித்ட்ரா பண்ணுறோம் இல்லையா? யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிற பணத்தை பூரா வித்ட்ரா பண்ணுறோம். அது வித்ட்ரா பண்ணுற தேதியில் ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்கு. நீங்கள் யூடியூப்பில் ஒரு மாதம் ஃபுல்லாக ஏர்ன் பண்ணுறீங்க, 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாதம் ஃபுல்லாக ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேமெண்ட் வந்து 7ஆம் தேதி டு 12ஆம் தேதி, 7ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ளே ஃபைனல் ஆகி உங்கள் ஆட்சென்ஸ் ஹோம் பேஜில் ஷோ ஆகும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பணம் வித்ட்ரா பண்ணுறது 21ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதிக்குள்ளே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிரும். நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து 10ஆம் தேதி இருந்துச்சு, அப்புறம் 11ஆம் தேதி ஆக்குனாங்க. அது ஒரு ஃபிக்ஸடான டேட்டெல்லாம் கொடுக்காம இருந்திருந்தாங்க. இப்போ யூடியூப்பே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 7ஆம் தேதி டு 12ஆம் தேதி உங்களுக்கு ஃபைனல் பண்ணப்படும் உங்களோட யூடியூப் பேமெண்ட் இவ்வளோ தான் அப்படின்ட்டு. 21ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதிக்குள்ளே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். மினிமம் $100 ரீச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இது எப்படி எனக்கு தெரியும், யூடியூப் எங்கடா அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களும் செக் பண்ணி பார்க்குறதுக்காக உங்களுக்கும் சொல்லிடுறேன் அந்த விஷயத்தை. உங்கள் மானிட்டைசேஷன் எனபிளான சேனலாக இருந்து உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா உங்களுடைய YT studio ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் ஏன் பேஜை கிளிக் பண்ணி ஏன் பேஜில் வியூ பேமெண்ட் ஆக்டிவிட்டின்னு இருக்கும். ஏன் பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேமெண்ட் ஆக்டிவிட்டியை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நான் போட்டிருந்த ஸ்க்ரீன்ஷாட்டு உங்களுக்கு அப்படியே ஷோ ஆகும். ஓகேங்களா? பேமெண்ட் ஆக்டிவிட்டியில் லாஸ்ட்டாக கீழே ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எத்தனாம் தேதியிலேருந்து பேமெண்ட் எடுக்கலான்னு. முன்னாடியெல்லாம் யூடியூப்பில் அஃபீஷியலாக இது அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க, எத்தனாம் தேதியிலேருந்து எத்தனாம் தேதி வரைக்கும் கிடைக்கும் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போ அஃபிஷியலாக யூடியூப்பே அனௌன்ஸ் பண்ணி அதற்கான இதையும் வந்து ஷோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் சேனலுக்கு உடனே வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வேணும், ஒரு 2 நாளையில் ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும் 1 வீக்கில், மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும் அப்படின்னா 80 56 11 80 43ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான், அதற்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?